ஆக தலித்துகள் பிரச்சனை என்றால் திருமாவளவன் தான் பேச வேண்டும் என்று சொல்லுகிற அந்த புத்தியே ஒரு சாதி புத்தி. அது வேங்கைவயல் பிரச்சனை என்றால் திருமாவளவன் தான் பேச வேண்டும் என்று சொல்லுகிற புத்தியே சாதி புத்தி. அது ஏன் அதிமுக பேசக்கூடாது? வேங்கைவயல் பிரச்சனை மக்கள் பிரச்சனை இல்லையா? அதிமுகவுக்கு அதில் பொறுப்பு இல்லையா? வேற கட்சிகள் பேசக்கூடாதா? எல்லோரும் பேச வேண்டுமா இல்லையா? திமுகவுக்கும் அதிலே பொறுப்பு இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருப்பதை போல ஒவ்வொரு கட்சிக்கும் அதிலே பொறுப்பு இருக்கிறது. ஆனால் அதிமுக நம்மை பார்த்து அந்த கேள்வியை கேட்பதால் ஏன் அதிமுகவுக்கு அந்த பொறுப்பு இல்லை என்று நாம் கேட்கிறோம். இப்ப இந்த பிரச்சனை பதிமூன்று நாள் போராட்டம் நடந்தது. முதலிலே போனது விடுதலை சிறுத்தைகள் தான். முதலிலே போன தலைவன் ஒரு கட்சியின் தலைவன் திருமாவளவன் தான். அதுக்கப்புறம் தான் எல்லாம் உள்ள வராங்க.